அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு விடயம் ஒன்று என்னென்னா, இந்த என்னட்ட கொஞ்சம் பொருட்கள் இருக்கண்டு இந்த முகநூலில் கொமெண்ட்ஸ் அடிச்சிருக்கிறேன். குறிப்பாக ஒரு ஆட்டோ, ஒரு வேன், திருநகரில் ரெண்டு வீடு, இப்படி அந்த லிஸ்ட் தொடருது. உண்மையிலேயே இந்த திருநகரில் இருக்கிற ரெண்டு வீட்டையும், இந்த என்னட்ட நிற்கிற வேனையும் இந்த ஆட்டோவையும் என்ன நிற்கண்டு உறுதிப்படுத்தி இன்றைய தேதிக்கு முதல் அந்த பொருட்கள், அந்த சொத்துக்கள் இந்த பேரில் இல்லை இந்த குடும்பத்து உறுப்பினர்கள் இந்த பேரில் இருக்கண்டு உறுதிப்படுத்தினால் நான் உறுதிப்படுத்துகிற ஆளுக்கே சட்டபூர்வமாக நான் அதை மாற்றி தருவேன். சரியோ? இது நான் சவாலாக நான் விடுறேன். நீங்கள் யாராவது என்னுடைய பேரில் திருநகரில் ரெண்டு வீடு, ஒரு வேன், ஆட்டோ, இந்த விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் உறுதிப்படுத்துவீங்கன்னு சொன்னால் நான் அவைக்கு யார் யார் உறுதிப்படுத்தினமோ அவைக்கு உடனடியாக எந்தவித செலவு, எல்லா செலவுகளையும் நானே பொறுப்பேற்று நான் உங்களோட பேருக்கு அந்த டாக்குமெண்ட் ரீதியாக நான் அதை மாற்றி முழுமையாக அந்த சொத்துக்கு உரிமையாளராக உங்களை நான் உறுதுடையவனாக மாற்றி விடுவேன். அப்போ இதை யார் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் இந்த ஒரு தமிழரசு கட்சிக்காரனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த நான் வந்து பார்க்குமாற்ற தம்பியாம் என்று சொல்லி இந்த தர்மபுரத்தில் ஒரு கந்து வட்டிக்காரன் இருக்கிறார், அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அவரை பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட கெட்டப்ப பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டுவார், விபூதி பட்டை அடிப்பார், சந்தன பொட்டு வைப்பார், ஆனால் கந்து வட்டி இதான் கொடுப்பார். இவ்வளவும் செய்து கொண்டு அரசியல் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வலிக்கிட்டார். அரசியல் செத்த வீட்டுக்கு போவார், எல்லா செத்த வீடுகளுக்கும் உண்டும் தவறாக போவார். ஏனெண்டா செத்த வீட்டில் அரசியல் வாக்கு வேட்டையாடுறதுக்கு போவார். இதான் இவற்றை நோக்கம். செத்த வீட்டுக்கு போனால் ஒரு மனசு அந்த அதை மறக்க மாட்டேன் தானே. அப்போ அந்த மறக்காத தன்மையை உருவாக்குறதுக்காக எல்லா வீட்டுக்கும் செத்த வீட்டுக்கு போவார். போய் அந்த செத்த வீட்டில் தன் வாக்கு அரசியல் நடத்துறதுக்காக போவார். இவரை ஒரு வேட்பாளராக நிறுத்திய யாருண்டா கௌரவ பிரின்சிபல் அவர்கள், கிளிநொச்சி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர், பிரின்சிபலாக அவர் இருந்தவர். ஒரு மக்கள் சேவைக்காக நாங்கள் எப்படிப்பட்டவர்களை கொண்டு வந்து அரசியலுக்கு கொண்டு வரோம்னு சொல்லுங்க பார்ப்போம். கந்து வட்டி கொடுக்குறவனும் செத்த வீட்டில் அரசியல் செய்கிறவனையும் தான் நாங்கள் அரசியல் பிரதிநிதிகளாக கொண்டு வரோம்னு சொன்னால் எங்களோட சமுதாயம் இங்கே உருப்படும். அப்போ இப்படிப்பட்டவர்களாக வச்சு கொண்டு தான் நாங்கள் எங்களோட மக்களின் உரிமை தொடர்பான விடயங்களில் நாங்கள் முன்னோக்கி நகர்றதுண்டா இப்படி நகர முடியும். அதே மாதிரி இந்த கொத்துரொட்டி கதைக்கு சொந்தமானவர் இசியமுதன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி ஒரு எழுத்தாக்கம் செய்திருந்தவர். அவர் அந்த ஆக்கத்தை துவங்குற நேரம் தான் ஒரு போராளி என்று அறிமுகப்படுத்தி கொண்டு தான் ஒரு குப்பி தான் போராளியாக இருந்த நேரம் போட்டதாகவும், அதற்கு சத்திய பிரமாணம் செய்து குப்பி போட்டதாகவும், எதிரியோட உயிரோட பிடிபடுற நேரம் ரகசியத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த குப்பியை தான் அணிந்திருந்ததாகவும், பிறகு தான் மனமில்லாமல் சரணடைஞ்சதாகவும் என்று சொல்லி துவங்குறார். என்று சொன்னால், இந்த போராளிகளுக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறத நோக்கமாக கொண்டு தான் இதை செய்கிறார். இதில் அந்த ஒன்றாம் நம்பர் அரசியல்வாதி கௌரவ பிரின்சிபல் அவர்களும் இதைத்தான் கடந்த காலத்தில் செய்து அது பெரிய விமர்சனமாக வந்து இதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இப்போ அதுன்ற தொடர்ச்சியாக தான் இவர் இந்த விடயத்தை கதைக்க வலிக்கிறார். உண்மையிலேயே நானே ஒரு நீண்ட காலம் இயக்கத்தில் இருந்த நான், எனக்கு ஒரு சத்திய பிரமாணம் மட்டும்தான் தெரியும். அது ஆரம்ப காலையில் நாங்கள் எடுக்கிற சத்திய பிரமாணத்தை இந்த குப்பி போட தகடு போட எல்லாம் நான் சத்திய பிரமாணம் எடுக்கல. அதே மாதிரி சில விசேட அணிகளுக்கு சத்திய பிரமாணங்கள் இருந்தது எனக்கு தெரியும். ஆனால் இந்த குப்பிக்கெல்லாம் சத்திய பிரமாணம் செய்து தான் நான் போட்டேன்றது எங்களுக்கு தெரியாமல், எங்களுக்கு தெரியாது. அப்படி நாங்கள் இவ்வளோ காலம் இயக்கத்தில் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது. அப்போ இது எதுன்ற தொடர்ச்சி என்ன, இந்த போராளிகளுக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துறதன் காரணமாகத்தான் இந்த விஷயத்தை சொல்லி துவங்குறார். அப்போ யாரும் போராளிகள் இல்லை என்றார். உண்மையிலேயே இந்த 2009ஆம் ஆண்டு இந்த முள்ளிவாய்க்காலில் போராட்டம் மௌனிக்க கடைசியில் தலைமைப்பீடம் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், எல்லா போராளிகளையும் கொண்டு போகிற இல்லைன்றது. ஒரு குறிப்பிட்ட சில போராளிகளுக்கு மட்டும்தான் இந்த பச்சை யூனிஃபார்ம் கொடுத்து அவை தான் இந்த தடையை தாண்டி உள்ளுக்கு போகிறேன்னு சொல்லி அவை ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒரு அவைகளுக்கு ஏற்கனவே பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து தெரிவு செய்யப்பட்ட சில போராளி படையணிகளைத்தான் அதுக்கு உள்வாங்கினது. ஆனால் மற்றவர்கள் எல்லாம் இந்த காயப்பட்ட போராளிகள், இதை விட வயசு வந்த போராளிகள், திருமணம் செய்த பல போராளிகள் எல்லாத்தையும் மக்களோட மக்களாக போங்கன்னு சொல்லி இயக்கம் காசு கூட கொடுத்த வரலாறு இருக்குது. கப்பலில் ஏற்றி விட்ட வரலாறு, ஏற்ற மாற்றுத்திறனாளிகள் இயக்கத்தில் காயப்பட்ட ஆட்களை கப்பலில் காசு கொடுத்து ஏற்றி விட்டதும் இருக்குது. இந்தியாவில் வர்ற நேரம் ஒரு படையணிகளில் இருந்த ஆட்களுக்கும் படையணி பொறுப்பாளர்கள் கூட காசுகள் கொடுத்து விட்டார். இருந்த காசுகளை பிரித்து இயக்க மக்களோட மக்களாக செலவு கொண்டு ஓட்டு கொண்டு கொடுத்து விட்டார். வரலாறு எல்லாம் இருக்குது. இதுகளை தெரியாமல் இந்த அறகுறைகள் இதுகள் இயக்கத்தில் குளிர் ராஞ்சு கொண்டு திரிஞ்சதுகள். இப்போ இந்த குளிர் ராஞ்சதல் என்ன செய்ததுன்னா, இப்போ இயக்க வரலாற்றை சொல்ல வலிக்கிறது எங்களுக்கு. இப்போ நாங்கள் நீண்ட காலம் இயக்கத்தில் இருந்து இயக்கத்தை எல்லாமே கண்டு கழிச்ச எங்களுக்கு இவை புதுசாக ஒரு இயக்க வரலாறு சொல்லினா குப்பி கடிக்க என்ன குப்பி போடைகளை குப்பி தடைக்க எனக்கு சத்திய பிரமாணம் செய்துதானாம் தந்தன். அதே இந்த இவ்வாறான உண்மைக்கு புறம்பான கதைகளை இயக்கத்தின் கட்டமைப்பு, அந்த ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கம், மற்ற விஷயங்களை தெரியாதவர்கள், தலைமைப்படம் தலைமையை பற்றியே தெரியாதவர்கள் எங்களுக்கு இயக்கத்தை பற்றி வகுப்படுக்க வரையினம் என்று சொன்னால் எவ்வளவு முட்டாள்களாக நாங்கள் இருக்கிறோம்ன்றதை பற்றி தான் நாங்கள் யோசிப்போம். இப்போ இந்த உண்மையிலேயே இயக்க போராளிகள் இயக்கம் என்ன முடிவெடுத்து, எங்களுடைய அமைப்புன்றது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்டுப்பாடான அமைப்பு. அது பின்னால் 2009இல் அந்த போராட்டம் இவ்வளவு பெரிய பின்னடைவை சந்தித்ததுக்கு அது வேறு வரலாறுகள் இருக்குது. அதுகளை விளங்கி கொள்ளாமல் போராளிகளை அப்பையும் இயக்கம் குப்பி கடித்து சாகுங்கோ அல்லது சார்ஜ் ஏதாவது சார்ஜ் பண்ணுங்கோ அல்லது கட்டச்சேரியம் அடிபட்டு சாகுங்கோன்னு சொல்லியிருந்தால் இயக்கம் அதை செய்திருக்கும். அதில் ஒரு சில போராளிகள் அதிலேருந்து போயிருந்தாலும் கூட பல போராளிகள் அதை செய்திருப்பார்கள். ஆனால் இயக்கம் அது கடைசி நேரத்தில் அது ஒரு பிரயோசனம் இல்லாமல் எங்களோட பலம் குன்றிட்டு நாங்கள் இனி வேறு முடிவு தான் எடுக்கணும், இனி அந்த இடத்துல நின்று நாங்கள் சமர் செய்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை என்ற ஒரு முடிவை எடுத்துத்தான் ஒரு குறிப்பிட்ட போராளிகளோடு தலைமை பீடமும் இனிய முக்கியமான போராளிகள் உறுப்பினர்களும் அந்த தடையை தாண்டி தடையை உடைச்சு அதை வெளியே முற்றுகையிலேருந்து வெளியேறுன்ற முடிவு எடுத்தது. ஏனைய போராளிகள், காயப்பட்ட போராளிகள், பல நிர்வாக கட்டமைப்புக்கு இருந்த போராளிகள், வெளியில் உள்ள அரசியல் வேலைகள் அதுக்குள்ள நின்ற பல போராளிகள், அவர்கள் மக்களோடு மக்களாக போகணுமென்ற முடிவைத்தான் இயக்கம் எடுத்தது. இயக்கம் கடைசி நேரத்தில் இப்போ நடேசனையோட கூட பல போராளிகளை வெள்ளக்கொடியோட போங்கோன்னு சொல்லி விட்டதுக்கும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அப்போ அதெல்லாம் அந்த இயக்கம் அப்படி இந்த அவைக்கும் சொல்லியிருக்குமே எல்லாரையும் குப்பி அடிச்சு சாகுங்கோன்னு. அப்போ இந்த மண்டை கொண்டும் இல்லாத இந்த வெங்காய கூட்டம் இதுகள் என்ன செய்யுதுன்றா சும்மா தங்களோட வாய்க்கு வந்தபடி கதைச்சோன்னு நிற்கிறார். இதை யார் முதல் கதைக்க வழி கேட்டவர்னா இந்த 1ஆம் நம்பர் கௌரவ பிரின்சிபல் அவர்கள்லாம் கதைக்க துவங்கினார். அவர் கதைச்சு அவருக்கு சில இந்த அவரை பற்றி அவரை நல்லா தெரிஞ்ச ஒரு அம்மா சொல்கிற நேரம் ஆள் மோட்டுத்தனமாக கொஞ்சம் சில விஷயங்களை கதைச்சி போடுவாருண்டு சொல்கிறது, அவசரப்பட்டு கதைச்சிருவார், மூட்டுத்தனமாக கதைப்பாருன்ற மாதிரி அவள் சொல்கிறாள். அப்போ அவள் என்னென்னா இவற்றை ஒரு ஒரு நெருங்கிய ஒரு ஒரு உறவுக்காரர், அவள் சொல்கிறா இவர் கொஞ்சம் மூட்டுத்தனமாக சில விஷயங்களை கதைப்பாருன்னு சொல்லி. அப்போ அந்த மூட்டுத்தனமான கதை இந்த ஒரு பாகமாக தான் இந்த போராளிகள் எல்லாம் கடைசியில் சேர்த்துட்டாங்க, இங்கே ஏமாந்த நீங்கள் குப்பி அடிக்காமன்ற மாதிரி கதைச்ச கதை இந்த அந்த மூட்டுத்தனமான கதையின் ஒரு பாகம்தான் அல்லது ஒரு பக்கம்தான் அந்த கதை. அந்த கதையை இப்போ இந்த கொத்தரொட்டி பாசல் கையில் தூக்கி வச்சுக்கொண்டு தான் கேட்டுட்டு அதை இப்போ இன்னொரு விதமாக இப்போ இந்த விஷயத்தில் உட்பூத்தி எழுத வலிக்கிறது.
என்ன அதை சொல்லி அது இன்னொரு விதமாக தான் ஒரு போராளியாக இருந்து சொல்கிற மாதிரி சொல்லி அதே விஷயத்தை அதே பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன அதே விஷயத்தை இன்னொரு விதமாக தான் ஒரு போராளியாக இருந்து சொல்கிற மாதிரி இந்த கொத்தரொடி பாசம் சொல்ல வலிக்கிறது. அப்போ சொல்ல வலிக்கிடையில அப்போ இவைந்த மனதில் இந்த எவ்வளவு வன்மம் இருக்குன்றதை நீங்கள் தயவு செய்து அவைகளோட நிற்கிற போராளிகள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளும். அவைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் சேவகம் செய்து நிற்கிறீங்கள், அவர்களுக்கு சேவகம் செய்கிறதால உங்களுக்கு மட்டும் நடக்க போகிற இல்லை, எங்களோட மக்களுக்கு மட்டும் நடக்க போகிற இல்லை. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. எங்களுக்கும் ஒன்று நடக்க போகிற இல்லை, மக்களுக்கும் ஒன்று நடக்க போகிற இல்லை, உங்களுக்கும் ஒன்று நடக்க போகிற இல்லை, நிறைய நடக்க போகிறது அவைக்குத்தான். அதை காலங்காலமாக தாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பிரதேச உறுப்பினர்களாகவும் வர்றதுக்கான சூழ்ச்சிகரமான நடவடிக்கையில் தமிழ் தேசிய தாங்கள் வில்லங்கத்தனமான விஷயங்களை கதைச்சு போட்டு உடனே தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சி தங்களுக்கான பாதுகாப்புகளை தேடிக்கொள்வினோம். அப்போ அந்த அந்த தமிழ் தேசியத்துக்கு ஓடி போய் ஒளிஞ்சு கொள்றதால எங்களோட மக்களும் அதை கண்டுகொள்றேன். அப்போ இந்த விஷயங்களை சரியாக நாங்கள் புரிஞ்சு கொண்டால் தான் இவர்களுக்கு பின்னால் நிற்கிறதால எங்களுக்கு என்ன என்றதை பற்றி நாங்கள் யோசிக்கலாம். சரி, எங்களுக்கு தான் வேண்டாம், எங்களோட மக்களுக்கு என்னன்றதை பற்றி யோசிக்கலாம். அப்போ இந்த விஷயத்தை தயவு செய்து எங்களுடைய அன்பான போராளிகளை நீங்கள் தயவு செய்து ஆழ்ந்து யோசியுங்கோ. இந்த சாதாரண விஷயம் இல்லை, இது எப்பயோ சொல்ல விஷயம். இது ஒரு விமர்சனமாக வந்து அது ஒரு ஒரு அடங்கி போன விஷயத்தை திருப்பி இவர் இந்த கொத்துரொட்டி பாசலுக்குரியவர் திருப்பி அதை கதைக்கிறார் என்று சொன்னால் இவை இந்த ஆழ்மனதில் என்ன வன்மம் இருக்கின்றதை தான் நாங்கள் இந்த போராளிகளை பற்றியும் இந்த போராட்டத்தை பற்றியும் மாவீரர்களை பற்றியும் என்னத்தை யோசித்து வச்சிருக்கணும், என்ன சிந்தனை அடிமன பதிவில் என்ன இருக்குன்றதை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே இதில் அந்த உண்மையில் இந்த சந்திரகுமார்ட்ட தம்பி என்று சொல்லி அல்லது பார்க்குமாற்ற தம்பி என்று சொல்லி என்ன அதில் இந்த கந்து வட்டி கொடுக்குற தர்மபுரத்தில் கந்து வட்டியை கொடுக்குறவர் எழுதியிருக்கிறார். உண்மையில் என்னை பொறுத்தவரையில் சந்திரகுமார்ட்ட வாசல் படி எனக்கு தெரியாது. அவரோட ஒரு வாரம் தொலைபேசியில் கூட கதைச்சதில்லை, நேர்லேயும் கதைச்சதில்லை, தொலைபேசியிலையும் கதைச்சதில்லை. அப்படிப்பட்ட எங்களை நீங்களும் கூட சுயநலத்துக்காக இப்படியெல்லாம் நீங்கள் எழுதவும் கதைக்கவும் வலிக்கிறீங்கள். அப்போ உங்களோட மனதில் நீங்கள் ஒரு போராட்டத்தில் இருந்தவனை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமாக சிந்திச்சிருக்கீங்க, இல்லை கீழ்த்தரமாக எவ்வளவுக்கு கேவலமாக கதைக்கிற உங்களால் முடியுமன்றதை நீங்கள் இதில் நிரூபிக்கிறீங்களா? ஆகவே நீங்கள் இந்த தேசியம் அல்லது மாவீரர்கள் போராளிகள் என்ற அந்த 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 போர்வைக்குள்ள போத்து அல்லது அதை உங்களோட ஒரு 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 அதை கதைச்சு உங்களை ஒரு நல்ல மனிதர்களாக காட்டிக்கொள்கிற விஷயத்தை இனிமேலும் நீங்கள் முன்னெடுக்காதீங்கோ. நீங்கள் உங்களோட வன்மமான கருத்துக்கள், உங்களோட அசிங்கமான நடவடிக்கைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். இவர் கடந்த காலத்தில் தேராவில் துயிலுமில்ல தலைவராக கூட இவரை போட்டிருந்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய தலைமை பொறுப்பை ஒரு ஊரில் கந்து வட்டி கொடுக்குற ஒருத்தனை கொண்ட நீங்கள் போடக்கூடிய சூழல் இருக்குன்னு சொன்னார். போடக்கூடிய சூழல் அங்கே அந்த வெளிப்படையான தெரிவுகள் அங்கேயும் நடக்கிறே இல்லை. தேராவில் துயிலும் இல்லத்தில் இன்று வரையும் நாங்கள் சென்ற முறையும் நாங்கள் வடிவாக அவதானிச்சு கொண்டு நாங்கள் இந்த நிர்வாக தெரிவண்டு ஒன்று நடக்க போகுது, அதுக்கு போகணும்னு சொல்லி அது வெளிப்படைத்தன்மையாக நடக்க இல்லை. அடுத்த தெரிவும் வெளிப்படைத்தன்மையாக நடக்க இல்லை. அதே ஒரு அந்த இவ்வாறானவர்களை துயிலும் இல்லத்துக்கு போட்டு ஏதோ தேசியம் சார்ந்த விடயங்களில் இல்லை மாவீரர்கள் சார்ந்த விடயங்களில் இல்லை போராட்டத்தின் எச்ச சொச்சங்களை தாங்கள் தான் முன்னெடுத்து கொண்டு போகிறோம், அதுகளை பேணி பாதுகாக்கிறோம் தாங்கள்ன்ற மாதிரி ஒரு வெளிப்பாட்டை காட்டி தாங்கள் தங்களோட வாக்கு வங்கிகளை அடைகிறதுக்கான ஒரு சூழ்ச்சிகரமான நடவடிக்கையாக தான் அதை பாவிக்கணுமே ஒழிய மற்றும்படி இவர்களுக்கு தேசியமும் இல்லை, தேசிக்காயும் தெரியாதவைக்கு. தயவு செய்து என்னுடைய அன்பார்ந்த மக்களை, போராளிகளே, தயவு செய்து இவர்களை நன்றாக புரிந்து உங்களுடைய அரசியல் விழிப்புணர்வை கூர்மைப்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகின்றேன். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.